நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் டெல்லியை சேர்ந்த ஒரு வயது ஆண் குழந்தை இருபத்தஞ்சி வயது ஆண் மகனுக்கு நிகரான பாலியல் வளர்ச்சி அடையிறாங்கன்னு அனைவருமே ஆச்சரியப்பட வைத்தது இல்லைங்களா? இதை மருத்துவ ரீதியாக வயதுக்கு மிஞ்சிய வளர்ச்சின்னு மருத்துவர்கள் சொன்னாங்க. இது ஆங்கிலத்தில் ப்ராக்ரஸ் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. இது போன்ற சம்பவத்தையே ஆச்சரியமாக பேசுனீங்கன்னா வெறும் ஐந்து வயது சிறுமி ஒரு குழந்தை பெற்றெடுத்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஆச்சரியப்படுவீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மை சம்பவம் தான். உண்மை சம்பவத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்படியே நம்மளுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகணும்னா பெருவை சேர்ந்த ஒரு இளம் குழந்தையின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெருவை சேர்ந்த ஐந்து ஆண்டும் ஏழு மாதமும் வயது நிரம்பிய ஒரு சிறுமி ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. உலகிலேயே இவர் தான் இளந்தாயின்னு சொல்கிறாங்க. அந்த சிறுமியின் பேர் லீனா மெடினா. இவங்க பெருவில் உள்ள டிக்ராப்போ என்னும் ஒரு சிறிய ஊரில் பிறந்தவங்க. லீனா பிறந்ததுலேருந்தே ஒரு சுட்டியான சிறுமி. ஒரே ஒரு பொண்ணுங்கிறதால அவங்க அப்பா அம்மா ரொம்ப பாசமாக வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. லீனா விட்டு அவளுடைய அப்பா அம்மா பிரியவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு காரணம் லீனா மேலே வச்ச பாசம் மட்டும்தான். லீனாவும் அப்பா அம்மாவை விட்டு பிரியவே மாட்டா. அப்படி ஒரு பாச பிணைப்புன்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? லீனாவும் வருஷம் போக போக வளரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் லீனா வாழ்க்கையில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்க ஆரம்பிச்சுது. அது எப்படின்னா, லீனாவுக்கு ஐந்து வயது முழுமை அடைஞ்சதும் லீனா உடல் ரீதியாக ஒரு சில மாற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சது. திடீரென லீனாவிற்கு வயிறு அசாதாரணமாகவும் வீக்கமடையும் பெருகவும் ஆரம்பிச்சுது. இதை கவனித்த லீனாவுடைய அப்பா அம்மா ரொம்ப பயத்தின் விளிம்புக்கே போயிட்டாங்க. ஏன் நம்மளுடைய பொண்ணுக்கு வயிறு பெருகுது, என்ன காரணமாக இருக்கும்னு ரொம்பமா பயந்துக்கிட்டே இருந்தாங்க லீனாவோட அப்பா அம்மா. இருந்தாலும் இப்பயே இதை சரி பண்ணணும் உடனே மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்க லீனாவை. அப்போ தான் லீனாவின் அப்பா அம்மாவுக்கு அங்கே ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்தது. லீனா மருத்துவர்கள் அழைச்சிக்கிட்டு போய் மருத்துவ பரிசோதனை பண்ணாங்க. அப்போ தான் லீனா ஏழு மாத நிறை மாத கர்ப்பிணியாக இருந்ததும் தெரிய வந்திருக்கு. இது வந்து லீனாவின் அப்பா அம்மா மட்டும் அதிர்ச்சி இல்லை, பரிசோதனை செஞ்ச மருத்துவருக்கும் ஒரு அதிர்ச்சி சம்பவமாகவே இருந்தது. மருத்துவர் ஜிரார்டோ லோசோடா என்பவர் திரும்பியும் லீனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அழைச்சிக்கிட்டு போனார். அப்போ தான் லீனாவுக்கு பால் சுரப்பி பாலியல் உறுப்புகள் முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சதை கண்டும் பிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனது. லீனாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி லீனாவிற்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
அந்த ஆண் குழந்தைக்கு பிரசவம் பார்த்த மருத்துவர் ஜிரார்டோ பெயரையே அந்த ஆண் குழந்தைக்கு வச்சுட்டாங்க. ஜிரார்டோ வளர வர தன்னுடைய அம்மாவை ஒரு அக்கான்னு தான் கூப்பிட்டு வளர்ந்து வந்தாராம். ஆனால் ஜிரார்டோ தனது பத்து வயசில் தனது அக்கா அம்மான்னு முழுமையாக தெரியவும் ஆரம்பிச்சுது. இருந்தாலும் ஜிரார்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது வரை நல்ல ஆரோக்கியமாக தான் இருந்தார். ஆனால் ஜிரார்டோ எலும்பு நோய் தாக்கத்தினால தனது நாற்பது வயசில் இறந்தும் போயிருக்காரு. இருந்தாலும் ஐந்து வயதில் குழந்தை பெற்ற இளந்தாயின்னு லீனாவை வாழ்க்கையின் ஒரு டாக்குமெண்ட்ரியாகவே எடுக்கப்பட்டிருக்கு. இது கூட எக்ஸ்ரே புகைப்படங்கள் இன்றளவும் பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.